பௌர்ணமி இரவு பன்னிரெண்டு மணி ஜோதி தரிசனமும் அமாவாசை பகல் பன்னிரெண்டு ஜோதி தரிசனமும் இந்த கோயிலுக்கே உரிய ஒரு சிறப்பான நிகழ்வு. இங்கு பௌர்ணமி அமாவாசை தினங்களில் திருவக்கரைக்கு மக்கள் வந்து இங்குள்ள சந்திரமௌலீஸ்வரரை வணங்கி பூர்வ ஜென்ம பாவங்களையும் வக்ரகாளி அம்மனை வணங்கி வக்ரதோஷ நிவர்த்தியும் பெற்று செல்கின்றனர். இங்கு இந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சந்திரமௌலீஸ்வரர் வக்ராசுரனுடைய ஆணவத்தை அடக்கி சூரசம்ஸ்காரம் செய்கிறார். அதே போன்று அம்பாளும் வக்ராசுரனின் தங்கை துன்முகியை சூரசம்ஹாரம் செய்து இங்கு வக்ரகாளியாகவே காட்சியளிக்கிறார். இந்த கோயிலுக்கு நம்ம முன்ன வந்தோம் அப்படின்னு சொன்னால் முன் முன்பக்கத்திலே பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்ரகாளியாக இருக்கும் அம்பாளைத்தான். அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் உள்ள மூலவரை போய் நம்ம பார்க்க முடியுங்க. மூலவர் வந்து மும்முக லிங்கமாக காட்சியளிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த திருஷ்டியெல்லாம் சுற்றுறதுக்காக வந்து எலுமிச்சம்பழம் சுற்றி தூக்கி போடுறாங்க. எல்லா தோஷமும் நீங்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து உள்ளே பார்க்குற இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவக்கரையில் இருக்க சந்திரமௌலீஸ்வரர் கோயில் தாங்க. இங்கே முதல்ல நம்ம பார்க்குறது வக்ரகாளி அம்மன். அந்த வக்ரகாளி அம்மனை ப நம்ம வலப்புறமாக அஞ்சு முறையும் இடப்புறமாக நாலு முறையும் சுற்றி வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற எல்லா தோஷங்களும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வக்ரகாளி அம்மன் தான் ராகு கேதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதிபதியாக இருக்கிறாங்க. அதனால இந்த கோயிலில் இருக்கிற வக்ரகாளி அம்மனை நம்ம வந்து வலம் வந்து வேண்டுதல் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா எல்லா தோஷங்களும் வந்து நீங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மூன்று பௌர்ணமி தினங்களில் வந்து நம்ம ஜோதி தரிசனம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றதும் ஐதீகமாக தாங்க இருக்குது. இங்கே பௌர்ணமி நாளில் பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கூட்டம் தாங்க வருது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சரியாக திண்டிவனத்துலேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த திருவக்கரை கோயில் இருக்குது. இங்கே நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பஸ் இருக்குது. ஃப்ரீ பஸ் கூட நிறைய இருக்குது. ஊருக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பெரிய கோயில் இருக்குதுங்க. அதுதான் வந்து திருவக்கரையில் இருக்கிற சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுங்க. அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. பெரும்பாலும் அந்த பிள்ளையார் கோயிலில் முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க வருவோம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அம்பாளுக்குன்னு வடிவுடைய அம்பாள் அப்படின்ற அம்பாளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சன்னதி இருக்குங்க. இது எல்லா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அங்கே இந்த மாதிரி குதிரை இந்த சக்கரம் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து வந்து கயிறு கட்டி தொட்டில் கட்டி வேண்டுதல்லாம் வந்து வைக்கிறாங்க. அது எல்லாம் வந்து நிவர்த்தி ஆகுது அப்படின்றதான் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் எல்லாமே வந்து கிடைக்கும் இங்கே வந்து வேண்டுறவங்களுக்கு அப்படின்றது தான் வந்து சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நிறைய சிலைலாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து வேண்டுதலுக்காக வைக்கப்பட்ட ஒன்று தாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் நிறைய பஸ்லாம் இருக்குது. எப்படி வரணும் என்ன அப்படின்றத வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் தெரிஞ்சுக்கோங்க. திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு அம்மனும் வந்து இருக்காங்க, அதுக்கப்புறம் அம் சிவனும் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு ரெண்டு பேர் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், வந்து நீங்களும் வணங்கிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது என்னென்னு இதை பற்றின முழு டீட்டெயிலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இங்கே வந்து பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது. அது மாதிரி வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறவங்க வந்து பௌர்ணமி அமாவாசை தினங்களில் வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே கூட்டமாக தான் இருக்கும், வந்து பார்த்துட்டு போகலாம். மற்ற நாட்களில் வந்து ஓரளவுக்கு தாங்க கூட்டம் இருக்குது. நான் போனப்பவும் வந்து சாதாரண நாளுன்றதுனால கூட்டம் இல்லை. உங்களுக்கு வேண்டிய டீட்டெயிலாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கேளுங்க.